நற்செய்தியிலே இரண்டு வகைப்பட்ட மனிதர்களை நமக்கு அடையாளப்படுத்துகின்றன. ஒன்று உலக மக்கள், இன்னொன்று அவரை நம்புகின்ற மக்கள். இந்த இரண்டு மக்களிடையே இருக்கக்கூடிய வேற்றுமைகளை இயேசு இங்கு கோடிட்டு காட்டுகிறார். மண்ணுலகின் மக்கள் உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஆனால் அவர்கள் நம்பிக்கை கொள்ளுகிற மக்களோ அவர்களை பார்த்து இயேசு கூறுவார், நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. பயத்தால் நாமும் சில நேரங்களில் மயங்கி விடுவது உண்டு. இவ்வாறு மயங்கி விடுவதும் மடிவதும் நம்பிக்கையின்மையினுடைய அடையாளமாக இருக்கிறது. நாம் மிகுந்த ஒரு பதற்றத்தில் இருக்கிற போது, பயத்தில் இருக்கிற போது, அதை மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள் என்பதற்காக நம்முடைய முகத்தை நாம் காட்டுவதில்லை. மாறாக தலையை கவிழ்த்து கொண்டுதான் நாம் நடப்போம். ஆனால் இன்று இயேசு நம்மை பார்த்து தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையும் எல்லாம் முடிந்து போனது, என் வாழ்க்கை உடைந்து போனது, சுக்கு நூறாகிவிட்டது என்கின்ற ஒரு விரக்தியிலே நாம் வாழ்கிறோம். வாழ்க்கையிலே துன்பங்களும் பிரச்சனைகளும் வருகிற போது நாம் கூனி குறுகி போகிறோம். பேரழிவுகள் மற்றும் தீர்க்க முடியாத நெருக்கடிகள் நம் குடும்பத்தையும் நம்முடைய சமூகத்தையும் தாக்குகிற போது நாம் விரக்தியின் விளிம்புக்கே சென்று விடுகின்றோம். எதிர்காலம் மிகவும் மங்கலானதாக, நிச்சயமற்றதாக தோன்றுகிற போது நாம் குனிந்து போகிறோம். இவ்வாறு நாம் கீழ் நோக்கி பார்த்து வாழ்வின் பொன்னான தருணங்களை இழக்கும் மனநிலையை நாம் தொடர்ந்து கொண்டிருக்காமல் நம்மை வாழ்விக்கிற, வழிநடத்துகிற இறைவனின் கரங்களிலே நம்மை ஒப்படைப்போம். தலை நிமிர்ந்து நம்பிக்கையோடு நடப்போம். நம் மீட்பு.